கஷ்டப்பட்டு படிச்சு படிச்ச மாணவர்கள் தேர்வு எழுதி வேலைக்காக காத்துட்டு இருக்கிறப்ப அதுல கூடவா ஊழல் செய்யணும்? இப்ப சமீபத்துல நம்ம சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. படிச்சு படிச்சு சொன்னடா கண்டிஷன்ஸை Follow பண்ணீங்களா Follow பண்ணீங்களான்னு. அது மாதிரி இப்ப நம்ம நேரு அண்ணன்ட்ட சொல்லலாம், அண்ணே படிச்சு படிச்சு சொன்ன சொன்னோமே ரூல்ஸை Follow பண்ணுங்க ரூல்ஸை Follow பண்ணுங்கன்னு. இப்ப பாருங்க, தேவையில்லாம இடி உள்ள வந்துருச்சு. ஊழல் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கமிஷன்லாம் இருக்கிறப்ப எதுக்கு தேவையில்லாம படிச்ச இளைஞர்கள் வாழ்க்கையில இப்படி விளையாடுறீங்க? கஷ்டப்பட்டு படிச்சு தோல்வி அடைஞ்சு அடையிறப்ப இருக்கிற வலியும் வேதனை எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் மூணு அட்டம்ப்ட்ல நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன். அதனால தயவு செய்து இந்த மாதிரி இளைஞர்களோட வாழ்க்கையை விளையாடாதீங்க.